இதனைத் தொடர்ந்து போலீசார் நேற்று முன்தினம் விசாரணைக்காக கஸ்டடி எடுத்தனர் இந்நிலையில் காரணம்பேட்டை பகுதியில் ஆயுதங்களை பறிமுதல் செய்ததற்காக கொண்டு செல்லப்பட்ட போது அவர்கள் தப்பிக்க முயன்றதாகவும் இதனால் கால் தடுக்கி கீழே விழுந்ததில் இருவருக்கும் காயம் ஏற்பட்டு பல்லடம் அரசு மருத்துவமனையில் மாவு கட்டு போட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்

பொங்கு பாரம்பரிய நாட்டுக்கொலி வருவல் கோவை திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கி வளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம ஓஎப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட் இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எத்தனை கடையில சாப்பிடுறோம் நெஞ்சரித்தல் வைத்தியத்தில் எத்தனை தொந்தரம் வருது அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடறவங்களுக்கு ஆயில ஆரோக்கியமா இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில சமைக்கிற பணம் முக்கிய மைய நலன்தாங்க முக்கியம் தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது ஓஎஃப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட் மேலும் ஆர்டர் செய்ய நைன் சிக்ஸ் ட்ரிபிள் செவன் சிக்ஸ் ஒன் நைன் சிக்ஸ் ஒன் நைன் ஃபைவ் ஒன் ஃபோர் ஃபோர் டூ ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ்